வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சிறுநீரக செயலிழப்பை நமக்கு உணர்த்தக்கூடிய 10 ஆரம்ப கட்ட அறிகுறிகள் என்ன அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். எதுக்காக இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த அறிகுறிகள் தென்படும் போதே அந்த கழிவு நீக்க மண்டல வேலையை செய்யக்கூடிய சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக பராமரித்து கொண்டு சிகிச்சை பெற்றுக் கொள்வதற்காக தான் இதை நம்ம செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிறுநீரக பாதிப்பு அப்படின்றது இன்று பொதுவான பிரச்சனை ஆகிடுச்சு. வயதானவர்களை குறிவைத்து தாக்கி இருக்கக்கூடிய இந்த நோய் வந்து இப்போ அனைவருமே பாதிக்கக்கூடிய துவங்கிடுச்சு. இப்படி சிறுநீரக பிரச்சனையை அதிகரிக்கிறதுக்கு அதனுடைய அறிகுறிகள் எல்லாம் பாதிப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா காரணம். அறிகுறிகள் இல்லாமல் டக்குன்னு நமக்கு வந்து பாதிப்பு அதை வந்து ஏற்படுத்திடும். பொதுவாக சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா உடனே அதனுடைய அறிகுறிகள் தெரியாது. அது தீவிர நிலை அடைந்ததுக்கு அப்புறம் தான் அந்த அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும். எனவே இது நாள்பட்ட சிகிச்சை எடுக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம கொண்டு போய் விட்டுரும். இருந்தாலுமே சில அறிகுறிகளை நம்ம பொதுவாக உணரும் பொழுதே ஆரம்ப நிலையிலேயே முன்னெச்சரிக்கையாக மருத்துவர் அணுகி நமக்கு வந்து இந்த சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை சரி பண்ணிக்க முடியும். அந்த அறிகுறிகளை விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல அதீத சோர்வு மற்றும் கவனமின்மை உங்களுக்கு வந்து தென்பட ஆரம்பிக்கும். சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகளில் தோய்வு ஏற்படும் பொழுது உடலில் நச்சுக்கள் வந்து மற்றும் அதனுடைய அசுத்தங்கள் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து சுத்திகரிக்கப்படாமல் என்ன ஆயிடும் அப்படின்னா ரத்தத்துல போயிட்டு கலந்துரும். இதனால அனீமியா ஏற்பட்டு நீங்க எப்போதுமே அதீத சோர்வாகவும் பலவீனமாகவும் உணர்வீங்க. எந்த விஷயத்திலுமே கவனம் செலுத்த முடியாத நிலை இருக்கும். இது எல்லாமே அனீமியாவுக்கான அறிகுறிகள் தான். மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், குமட்டல், வாந்தி, எந்த ஒரு விஷயத்திலுமே கவனம் செலுத்த முடியாத கவனச்சிதறல் நிலை, இது எல்லாத்தையுமே கியூர் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த நச்சுக்கள் வந்து நம்மளுடைய ரத்தத்துல கலக்காம பாதுகாத்துக்கணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகளை ஆரோக்கியமாக வைக்கணும். ஸோ அந்த தொய்வு ஏற்படும் போது தான் அந்த நச்சுக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரத்தத்துல போயிட்டு கலந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அப்போ அதீத சோர்வு உங்களுக்கு இருக்கு, கவனமின்மை, அதாவது அனிமியாவுக்கான அந்த சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு தென்படுது அப்படின்னா அது சிறுநீரகத்தையும் பாதிச்சிருக்கா அப்படின்றத நீங்க ஒரு தடவை தீவிர பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது நல்லது. ரொம்ப ரொம்ப அலட்சியமா இருந்துடாதீங்க, அது கடுமையான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். தூங்குவதில் சிரமம் தென்படுதல் சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கு. சிறுநீரகம் நச்சுக்களை சரியாக வடிகட்டி சிறுநீர் வழியாக வெளியேற்றாமல் ரத்தத்தில் வந்து அதை தேக்கும் போது தூக்கத்தையுமே அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதிக்கும். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடல் பருமன் மற்றும் நாள்பட்ட சிறுநீரக நோய்க்கு வந்து உங்களுக்கு வழிவகுக்கும். அப்படி சிறுநீரக நோய் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து தூக்கம் நோய் பிரச்சனையுமே இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவர்கள் கூறக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனையாகவும் இருக்கு. ஸோ எல்லாருக்குமே காமனாக இருக்கக்கூடிய இந்த சிம்டம்ஸா தூங்குவதில் சிரமம் அப்படின்ற அந்த பிரச்சனை இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கழிவு நீக்க மண்டல வேலை சிறப்பாக நடைபெறலைன்னா அந்த நச்சு கழிவுகள் நம்மளுடைய அந்த ரத்தத்தில் போயிட்டு நம்மளுடைய உடல்ல வந்து தேங்கும் போது தூக்கம் வர்றதுல வந்து பிரச்சனை ஏற்படும். அப்போ தூங்குவதில் சிரமம் தென்படுது அப்படின்னா மற்ற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா அல்லது அது வந்து நமக்கு அந்த சிறுநீரகத்தை பாதிச்சிருக்கிறதால தான் தூங்குவதில் சிரமம் ஏற்படுதா அப்படின்றத தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அலட்சியமாக இருக்காதீங்க. வறண்ட மற்றும் அரிக்கக்கூடிய சருமம் தென்படுதல் சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு அறிகுறியாக இருக்கும். உடலின் தேவையற்ற நீர் மற்றும் நச்சுக்களை வெளியேற்றுவது தான் ஆரோக்கியமான சிறுநீரகத்தினுடைய வேலை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த வேலையை வந்து சரியாக நடந்துச்சு அப்படின்னா ரத்த சிகப்பணுக்கள் புதுசு புதுசாக உருவாகும், நம்மளுடைய உடலும் சுறுசுறுப்பாக இருக்க ஆரம்பிக்கும், எலும்பு ஆரோக்கியம் மேம்படும். அதோடு உடலின் மினரல் சத்துக்களினுடைய தேக்கம் சீராக இருக்கும். போதுமான அளவுக்கு நம்ம மினரல் சத்துக்களை பெற்றிருப்போம். ஸோ இப்படி எதுவுமே சரியான முறையில் நடக்காத போது அதனுடைய எச்சரிக்கையாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சருமம் வறட்சியானது, அரிப்பு மற்றும் சரும எரிச்சல்லாம் உங்களுக்கு ஏற்படும், எலும்பு பாதிப்பு இருக்கும். அதோட நீண்ட பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா சரியான முறையில் ஊட்டச்சத்துக்களையும் மினரல்ஸ்களையும் சமன் செய்ய முடியாமல் உங்களுக்கு வந்து போயிடும். அப்போ போதுமான அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் மினரல்ஸ்கள் கிடைக்காது, உடல் ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு பாதிக்கப்படும். சருமத்தில் வந்து அரிக்கக்கூடிய வறண்ட தோல் அழற்சி பிரச்சனைகள்லாம் ஏற்படும், ஸ்கின் டிசீஸும் உங்களுக்கு வந்து உண்டாகும். ஸோ ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். வழக்கத்திற்கு மாறாக நீங்கள் அடிக்கடி சிறுநீர் கழிக்கக்கூடிய உணர்வு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அப்பயுமே நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இப்போ வழக்கத்திற்கு மாறாக அடிக்கடி நம்ம எப்போ சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த ஃபீல் வரும் அப்படின்னா அந்த குளிர்காலங்களில் மழைக்காலங்களில் வரும். ஸோ அதையும் தாண்டி மற்ற நார்மலாக இருக்கக்கூடிய டேஸ்லையுமே உங்களுக்கு அடிக்கடி சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த உணர்வு இருக்குன்னா அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் அடிக்கடி அந்த சிறுநீர் கழிக்கிறீங்க, அதுவும் இரவு நேரங்களில் அதிகமாக சிறுநீர் கழிக்க தோன்றுது அப்படின்னா அது வந்து சிறுநீரக பாதிப்பினுடைய அறிகுறி. அதாவது சிறுநீரகத்தினுடைய வடிகட்டக்கூடிய செயல் தடைபடும் பொழுது அடிக்கடி சிறுநீர் வெளியேற்றக்கூடிய அந்த ஃபீல், அந்த உணர்வு வந்து தோன்றும். சில நேரங்களில் சிறுநீரக தொற்று ஏற்பட்டிருந்தாலுமே இந்த மாதிரி இருக்கும், இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்பட்டிருந்தாலுமே இந்த மாதிரி வழக்கத்திற்கு மாறாக அடிக்கடி நம்ம சிறுநீர் கழிக்க தான் ஆரம்பிப்போம். ஸோ எதுவாக இருந்தாலுமே நம்ம வந்து ஒரு தீவிர பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. இதில் போயிட்டு நம்ம கூச்சப்படக்கூடாது. தீவிர பரிசோதனை செய்து கொள்ளும் போது தான் உண்மை என்னன்றது நமக்கு வந்து தெரியும். கவனமின்மையாக நம்ம இருந்துடக்கூடாது, கவனமாக செயல்படணும் இந்த மாதிரி விஷயத்துல. சிறுநீரில் ரத்தம் கசிதல் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு அபாயக்கட்ட நிலையில சிறுநீரக செயலிழப்புக்கான அறிகுறியில் இருக்கீங்கன்றது அர்த்தம். ஆரோக்கியமான சிறுநீரகம் ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை மட்டும்தான் சுத்தம் செஞ்சு ரத்த செல்களை பாதுகாக்குமே தவிர அந்த ரத்தத்தோட சிறுநீர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியேற்றாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நச்சுக்களை மட்டும்தான் சிறுநீர் வழியாக வெளியேற்றணும். மாறாக ரத்தத்தையே சிறுநீரகத்தின் வழியாக வெளியேற்றுது அப்படின்னா அது ஒரு பிரச்சனை தான். ஸோ அப்போ சிறுநீரகத்தில் வந்து வடிகட்டக்கூடிய செயல் வந்து அந்த செயல்திறன் தடைபடும் பொழுதுதான் சிறுநீர் வழியாக ரத்த செல்களையுமே அது கசிய வைக்குது. ஸோ அப்படி நீங்கள் வந்து சிறுநீர் கழிக்கும் போது ரத்தம் வருவது போல தென்பட்டுச்சுன்னா எச்சரிக்கையாக உடனே நீங்கள் வந்து இமீடியட்டாக மருத்துவர் வந்து அணுகணும். இது வந்து சிறுநீரக புற்றுநோய், சிறுநீரக கல் அல்லது சிறுநீரக தொற்று இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த மாதிரி பாதிப்பு இருந்தால் கூட சிறுநீரில் வந்து ரத்தம் வரும். கற்கள் வந்து உங்களுக்கு உருவாகி இருந்தாலுமே இந்த மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளணும். நீங்கள் வந்து ஒரு அபாய கட்டமான ஸ்டேஜில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிறுநீர் கழிக்கும் போது ரத்தம் வெளியேறுதுன்னா உடனே வந்து மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது.
சிறுநீர் வந்து நுரையுடன் வெளியேறுது அப்படின்னா அதுவுமே வந்து உங்களுக்கு சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஆரம்ப கட்ட அறிகுறி தான். நீங்கள் வந்து சிறுநீர் கழிக்கும் போது நுரைத்து வருது அப்படின்னா அதில் வந்து புரோட்டீன் கலந்துருக்கு அப்படின்றது அர்த்தம். இது கிட்டத்தட்ட முட்டையை வந்து ஸ்கிராம்பிளிங் செஞ்ச தோட்டத்தில் வந்து அந்த சிறுநீர் வெளியேறும் போது அந்த நுரை வந்து அப்படிதான் இருக்கும். காரணம், சிறுநீரில் வரக்கூடிய அந்த புரோட்டீனானது, அந்த புரோட்டீனுடைய நுரையானது முட்டையிலுமே காணப்படுது இல்லையா? ஸோ அதனால தான் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஆக மொத்தம் அந்த நுரையுடன் சிறுநீர் வெளியேறுது அப்படின்னாலே அது வந்து ஒரு அபாயக்கட்ட சிறுநீரக செயலிழப்பை உங்களுக்கு குறிக்குது. ஸோ அந்த அறிகுறிகள் தென்படும் போது தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. கண்களை சுற்றி வீங்கிய தோற்றம் உங்களுக்கு தென்படுதா பாருங்க. அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் இருக்கலாம். இப்போ நுரை பொங்கி சிறுநீரகத்தில் புரோட்டீன் வெளியேறுவது சிறுநீரக பாதிப்பினுடைய ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கும்னு நம்ம பார்த்தோம். அப்படி உங்க சிறுநீரகம் வந்து அதிக அளவிலான புரோட்டீனை வந்து வெளியேற்றுது அப்படின்னா அதோடைய ரெஃப்ளெக்டா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய கண்களை சுற்றி வீங்கியது போல தோற்றம் இருக்கும். பஃபிங் ஐஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்களை சுற்றின வீங்கிய தோற்றம் தென்படுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப அபாயமான நிலையில இருக்கீங்க. மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். கணுக்கால்களில் வீக்கம் தென்படுவது சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கு. சிறுநீரகம் செயலிழப்பு ஏற்பட்டிருந்ததா சோடியம் வந்து அதிக அளவில் தேங்கி என்ன ஆகும் அப்படின்னா கால்கள் மற்றும் பாதங்கள் தானாக வீங்க ஆரம்பிக்கும். இது சிறுநீரகம் செயலிழந்தால் மட்டுமல்ல, உங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, நாள்பட்ட கால் நரம்பு பிரச்சனை என எது இருந்தாலுமே இந்த மாதிரி கால்கள் வீங்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபர்தராக ஒரு மெடிக்கல் செக்அப் பண்ணிக்கணும். அது வந்து இதயம் சார்ந்த பிரச்சனையால, கல்லீரல் சார்ந்த பிரச்சனையால, கால் நரம்புகள் சார்ந்த பிரச்சனையால தான் வீக்கம் ஏற்பட்டிருக்கா, இல்லை சிறுநீரகம் செயலிழந்து போனதால தான் வீக்கம் ஏற்பட்டிருக்கா அப்படின்றத நீங்கள் மெடிக்கல் செக்அப் பண்ணும்போது கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப அலட்சியமாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு பசியின்மை ஏற்படுதா பாருங்க. பசியின்மை ஏற்பட்டாலுமே அது வந்து சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ பசியின்மை வந்து சிறுநீரக பாதிப்பினுடைய பொதுவான அறிகுறியாக பார்க்கப்படுது. இந்த பசியின்மை எதனால் ஏற்படும் அப்படின்னா, இப்போ நீங்கள் கழிவுகளை வெளியேற்றலை, அந்த கழிவுகள் நச்சுக்கள் எல்லாமே தேக்கம் உங்களுடைய உடலை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கும்போது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பசியின்மை இயல்பாகவே உங்களுக்கு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ஒரு சில பேர் பசியின்மையால் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா மற்ற உணவுகளை வந்து சாப்பிடவே மாட்டாங்க. அது நமக்கு ஒரு அபாயகரமான ஒரு தோற்றத்தை வந்து நமக்கு வந்து அது வெளிப்படுத்தும். ஸோ பசி எடுக்கலைன்றதுக்காக நம்ம சாப்பிடாமலே இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு தான் வந்து லாஸ். அதனால அந்த பசியின்மை தென்படும் போது தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு அதுல இருந்து விடுபடுவது நல்லது. தசைப்பிடிப்பு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா பாருங்க. தசைப்பிடிப்பு ஏற்பட்டாலுமே அது சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு ஆரம்பகட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகள் குறையும் பொழுது எலக்ட்ரோலைட் சமநிலை வந்து இழக்கும். ஸோ இதனால கால்சியம் குறையும் மற்றும் பாஸ்பரஸ் கட்டுப்பாடு குறையும். ஸோ இதன் காரணமாக உங்களுக்கு அப்பப்போ அங்கங்கே உங்களுடைய உடல்களில் தசைப்பிடிப்பு அடிக்கடி ஏற்படும். இந்த அபாயமும் உங்களுக்கு வந்து இருக்கலாம். ஸோ இந்த அறிகுறிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து தென்பட்டுச்சுன்னா உடனே நீங்கள் பயப்படாதீங்க. இந்த அறிகுறிகள் எப்போதுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான அறிகுறியை குறிக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. பட் அரிதிலும் அரிதாக இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஆரம்ப கட்ட பொதுவான அறிகுறியாக சேர்க்கப்பட்டிருக்கு. அதனால இந்த அறிகுறிகள் தென்படும் பொழுதே நமக்கு சிறுநீரகம் செயலிழந்திருக்கா இல்லையான்றதை வந்து தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு ஸோ ஆஃப்டர் மெடிக்கல் செக்கப்புக்கு அப்புறம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா உடனே தாமதிக்காமல் குயிக்காக வந்து நம்ம அந்த சிகிச்சைகளை பெற்றுக்கொண்டு நலமாக வாழக்கூடிய அந்த வழிமுறைகளை வந்து மேற்கொள்ளுங்க. ஸோ அதுதான் நம்மளுடைய உடலுக்கும் மனதுக்கும் உயிருக்கும் ஆரோக்கியம். தொடர்ந்து இந்த மாதிரி பதிவுகளை பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.